Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ஸமாதானத்தில் கண்டிப்பு. சமாதானம் என்பது பிரம்மம் சம்பந்தமான விஷயங்களிலேயே புத்தியை பூர்ணமாக ஸ்தாபனம் செய்வது. சம்யகாஸ்தாபனம் புத்தே கத்தே பிரஹ்மணி சர்வதா தத் சமாதானமித்யுக்தம் ந து சித்தஸ்ய லாளனம். ந து சித்தஸ்ய லாளனம். புத்தியை பற்றி ஸ்லோக ஆரம்பத்திலேயே சொன்ன ஆச்சாரியால் இங்கே முடிகிற பாதத்தில் சித்தத்தை பற்றி சொல்கிறார். புத்தி, மனஸ், அகங்காரம் என்ற மூன்றுக்கும் பொதுவான எண்ணம் என்பதற்கு உற்பத்தி ஸ்தானமாய் இருப்பதே சித்தம். ஆகையால் சந்தர்ப்பத்தை பொறுத்து அதுவே மனஸ் என்றும் புத்தி என்றும் கூட அர்த்தம் கொடுக்கும். இங்கே புத்தியை ஐக்காக்கிரியப்படுத்துவதை சொன்னவுடன் சித்தத்தை பற்றி சொல்வதால் அதையும் புத்தி என்றே வைத்து கொள்ளலாம். அல்லது எண்ணத்தை உற்பத்தி செய்யும் கருவி என்று பொதுப்படையாக வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். ந து சித்தஸ்ய லாளனம் என்றால் சித்தத்திற்கு செல்லம் கொடுப்பதல்ல என்று அர்த்தம். லாளனம் என்றால் செல்லம் கொடுப்பது. ஒரு குழந்தை நாம் சொன்ன பேச்சை கேட்கும்படி செய்வதற்காக அதற்கு செல்லம் கொடுத்து மிட்டாய் தருகிறேன் என்று தாஜா பண்ணி காரியம் வாங்கிக் கொள்வது லாளனம். இப்படி சாதகனுக்கும் ஆரம்ப தசையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து தாஜா கீஜா பண்ணி நல்ல வழியில் போக பண்ணுவதுண்டுதான். ஒரே தீவிரமாக நிர்குண பிரம்மத்தில்தான் அவன் சித்தத்தை வைக்க வேண்டுமென்று சொல்லாமல் அந்த தசையில் சகுனமாக ஒரு மூர்த்தியை பல மூர்த்திகளை வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும் என்று அப்போது விட்டு கொடுத்து தினுசு தினுசு நைவேத்தியம் வரையில் குழந்தைக்கு மிட்டாய் மாதிரி அவனுக்கு காட்டி ஒரு நல்ல வழியில் அப்போது லாலனமாகவே அவனை திருப்பிவிட வேண்டியதுதான். ஆனாலும் சாதனையில் அவன் அட்வான்ஸ் ஆன தசையில் அப்படியெல்லாம் செல்லம் கொடுக்காமல் அதற்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைத்துவிட்டு சுத்தமான நிர்குண பிரம்மத்திலேயேதான் அவனை கண்டிப்புடன் திருப்பிவிட வேண்டும்.
கண்டிப்பே காட்டாமல் மிட்டாயே கடைசி வரை கொடுத்து கொண்டு போனால் நீர் வியாதிதான் வரும். விட்டு பிடிக்க வேண்டிய மட்டும் முதல் ஸ்டேஜில் விட்டு கொடுத்துவிட்டு இப்போது இரண்டாவது ஸ்டேஜில் முன்னேற்றம் கண்டு மூன்றாவது ஸ்டேஜான சந்நியாசத்திற்கு யோகியதா சித்தி பெற வேண்டிய சமயத்தில் கொஞ்சம் கூட செல்லம் கொடுக்காமல் கண்டிப்பாக பிரம்ம தத்துவத்தை பற்றிய உபதேசங்களிலேதான் ஒருத்தனுடைய சித்தத்தை திருப்பிவிட வேண்டும். இது யாரோ வெளி மனுஷியர்கள் குரு போன்றவர் பண்ணுவது மட்டுமில்லை, அவனுமே தன்னைத்தானே லாலனம் பண்ணி கொள்ளாமல் பிரம்ம வித்யை ஒன்றிலேயே நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். அவனே தனக்கு பண்ணிக்கொள்ள வேண்டிய விஷயமாகத்தான் இங்கே ஆச்சாரியால் அட்வைஸ் பண்ணியிருக்கிறார். அப்பா, ஸ்வச்சமான நிர்குண பிரம்மத்திலேயே புத்தியை நன்றாக ஸ்தாபனம் பண்ணிக்கொள்ளு, அதுதான் சமாதானம். வேறே விஷயத்திலும் புத்தி கொஞ்சம் போனால் போகட்டும், அதை ரொம்பவும் கம்பல் பண்ணி இதற்கே கொண்டு வர வேண்டாம். கொஞ்சம் ஃப்ரீயாக அதை போகவிட்டு அப்புறம் இழுத்து கொள்ளலாம் என்று இன்னமும் லாலனம் பண்ணி கொண்டிருக்காதே. அதை விட்டு கொடுத்து தாஜா பண்ணுவதை ஏதோ ஒரு கட்டத்தில் நிறுத்தத்தானே வேண்டும். அந்த கட்டம் வந்துவிட்டது. அதனால் இனிமேல் கராராக ஏக ஆத்மா நிர்குண பிரம்மம் என்று அத்வைத பரமாகவே புத்தியை செலுத்த ஆரம்பி என்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.